வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? அதிமுகவுடைய கோயம்புத்தூர் வேட்பாளர் singai ramachandran இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வாட்ஸ்அப் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரு சோசியல் மீடியால கொடுக்கப்படுது. ஏன் அப்படின்னா, கடந்த ஒரு வார காலமாக அவர் சமூக வலைதளத்தில் பேட்டிகள்லாம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அந்த பேட்டிகள்ல அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்றாரு. வாட்ஸ்அப்ல வந்து நான் ஒரு தகவலை பார்த்தேன், அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்றாரு. இன்னொரு பேட்டியில பார்த்தீங்க அப்படின்னா, என் காதுக்கு வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, என் காதுக்கு வந்த செய்தியை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருடா விடுறாரு. இன்னொரு வீடியோல என்ன சொல்றாருன்னா, நான் கேள்விப்பட்டதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. சோசியல் மீடியால பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த அடிச்சு விடுறாரு. இது மாதிரி எதையுமே கிறிஸ்டல் கிளியரா ஆதாரம் இது அப்படின்னு சொல்லிட்டு முன்வைக்க மாட்டாரு. சமூக வலைதளத்துல பார்த்தேன், காதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு யூகத்தின் அடிப்படையிலேயே அவர் பேட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதனால சோசியல் மீடியால அவர் singai ramachandran கிடையாது, அவர் வாட்ஸ்அப் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் ஓட்டிக்கு இருக்காங்க. சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தொழில்துறையினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மிரட்டி அண்ணாமலை வசூல் செய்யறாரு அப்படின்னு singai ramachandran சாரி வாட்ஸ்அப் ராமச்சந்திரன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன போடுறாங்கன்னா, இது எந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்புறாங்க. அரசியலுக்கு வந்திருக்கீங்க, அதுலேயும் அண்ணாமலை போன்ற ஒரு நபரை எதிர்த்து போட்டிடுறீங்க அப்படின்னா நீங்க முன்வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள்லாம் எவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவர் புரிஞ்சுக்கணும். நீங்க அண்ணாமலை என்னைக்காவது ஒரு நாள் வாட்ஸ்அப்ல இந்த செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது முன் வச்சிருக்காரா? நான் கேள்விப்பட்டேன், ஒரு யூகத்தின் அடிப்படையில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரா? அப்ப ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறவரு சும்மா சோசியல் மீடியால வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு வந்து பேசக்கூடாது. ஆய்வு செஞ்சு ஸ்பெசிஃபிக்கா இன்வெஸ்டிகேஷன் நடத்தி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பத்தி ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த பொங்கலுக்கு வந்து இலவச வேஷ்டி சேலை வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த வேட்டியில வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மேம்போக்கா அண்ணாமலை வந்து சொல்லலை. அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த பொங்கலுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய வேட்டியை வந்து வாங்குறாரு. அந்த வேட்டியை வாங்கி என்ன பண்றாரு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல சிட்ரா இருக்கு பார்த்தீங்களா, சிட்ரால வந்து கொடுக்குறாரு. கொடுத்து இந்த வேட்டியை வந்து ஆய்வு பண்ணுங்க, அதுல எவ்வளவு வந்து பாலிஸ்டர் இருக்கு, எவ்வளவு வந்து காட்டன் இருக்கு அப்படிங்கிற அந்த தரவுகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன்வைக்கிறாரு. சிட்ராவும் அந்த வேட்டியை வந்து ஆய்வு செய்கிறாங்க. அந்த வேட்டியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வார்ப் வெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டேர்ம் இருக்கு. அதாவது வேட்டியில இப்படி ஹரிசாண்டலா கிடைமட்டமாக இருக்கக்கூடிய நூல் வந்து வெஃப்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலிருந்து கீழே செங்குத்தாக இருக்கக்கூடிய நூலை பார்த்தீங்கன்னா அது வார்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழக அரசாங்கத்துடைய விதிப்படி அந்த வார்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க காட்டன்ல தான் செய்யப்படணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அண்ணாமலை அந்த சிற்றால கொடுத்த அந்த வேட்டியில வந்த ஆய்வு முடிவுகளின்படி நூறு சதவீதம் அதுல காட்டன் வந்து இல்லை, அதுல பாலிஸ்டர் வந்து கலப்படம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சிட்ரா கொடுத்த அந்த ரிப்போர்ட்ல வந்து தெரிய வருது அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அப்போ ஒரு ஆய்வு நடத்தி அந்த ஆய்வு ரிப்போர்ட்டின் படி அவரு ஒரு ஸ்கேமை வந்து எக்ஸ்போஸ் வந்து பண்றாரு. இது மாதிரி தமிழகம் முழுவதும் வேட்டி வந்து கொடுத்துருக்காங்களே, அந்த வேட்டியில வார்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா காட்டனுக்கு பதிலாக பாலிஸ்டர் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு கிலோ காட்டன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா, ஒரு கிலோ பாலிஸ்டரு நூற்றி அறுபது ரூபா. அப்போ எவ்வளோ பெரிய ஊழல் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆய்வுகளின் அடிப்படையில் ஒரு ஸ்கேம் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சு பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட வந்து புகார் கொடுக்குறாரு. சும்மா சோசியல் மீடியாவில் வரதை பார்த்துட்டு அவர் இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வந்து முன் வைக்கல. ஏதோ ஒரு ஆய்வை நடத்துறாரு, அந்த ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆவின்ல பார்த்தீங்கன்னா பச்சை நிற பால் பாக்கெட்டுக்கு பதிலாக ஊதா நிற பால் பாக்கெட் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் போணுச்சு பார்த்தீங்களா சில மாதங்களுக்கு முன்னாடி. அந்த நேரத்தில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஆரஞ்சு நிற பால் பாக்கெட்டில் ஆறு சதவீதம் கொழுப்பு சத்து வந்து இருக்கணும். நாங்கள் இந்த ஆரஞ்சு நிற பால் பாக்கெட்டை எடுத்து ஒரு லேபில் கொடுத்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அந்த லேப் ரிப்போர்ட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிடுறாரு. அதில் ஆறு பர்சன்டேஜ் கொழுப்பு சத்து இருக்க வேண்டிய இடத்துல நாலு புள்ளி ஏழு ஒன்பது சதவீத கொழுப்பு சத்து தான் இருக்கு. இந்த லெபார்டரி எஃப்எஸ்எஸ்ஏஐ இவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்த அந்த பரிசோதனை கூட்டத்தில் கூடத்தில் இந்த இந்த டெஸ்ட்டை எடுத்தோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அந்த லேப் ரிப்போர்ட்டையும் சப்மிட் வந்து பண்றாரு. அப்ப இது மாதிரி தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படியெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சாதான் ஓகே ஆய்வு நடத்தியிருக்காரு, இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆதாரத்தின் அடிப்படையில் தானே குற்றச்சாட்டை சொல்றாரு, அப்ப அதுக்கு பதில் சொல்லணும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பொதுமக்கள் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதை விட்டுட்டு அண்ணாமலை இது மாதிரி ஆய்வுகள்லாம் நடத்தாம சும்மா வெறும் வாயில வேட்டியில வந்து ஊழல் நடந்திருக்கு, பாலில் வந்து கொழுப்பு சத்து ஆறு இருக்கிறதுக்கு பதிலாக கம்மியாக இருக்கு அப்படின்னு வெறும் வாயில சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அப்போ மக்கள் நம்புவதற்கு இது போன்ற ஆதாரங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்படி தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பாலிடிக்ஸை வந்து முன்னெடுக்கணும். இதுதான் கரெக்டான கரெக்டான வே ஆஃப் பாலிடிக்ஸ்னு இதுதான் நான் வந்து சொல்லுவேன். இதை விட்டுட்டு சிங்கை ராமச்சந்திரன் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு தகவலை வந்து கேள்விப்பட்டேன், சோசியல் மீடியாவில் ஒரு விதமான தகவல் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிருந்தா எப்படி வந்து சிங்கை ராமச்சந்திரனை பொதுமக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்க? ஆப்போசிட்ல இருக்கிறது அண்ணாமலை. அப்ப அண்ணாமலைக்கு ஈக்குவலாவது கொஞ்சம் எஃபர்ட்டை வந்து போடணும்ல. இன்னும் சோசியல் மீடியா ஐடி விங்கை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கை ராமச்சந்திரன் ப்ரூவ் பண்றாரு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் தான் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சோசியல் மீடியால செய்திகளை வந்து ஷேர் பண்றது, இதுதான் அவங்களுடைய வேலை. இவர் இன்னும் அதிலிருந்து வெளியே வரல, நீங்க கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு இப்ப சோசியல் மீடியால பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. எந்த ஆய்வும் நடத்தாம இப்படி வந்து அடிச்சு விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுதான் திராவிட கட்சிகளுடைய ஒரு ட்ரேட்மார்க் அரசியல் அதுதான். எப்படி வந்து modi வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா போறேன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு காலமாக ஒரே பொய்யை வந்து பரப்பி விட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அது திராவிட கட்சிகளுடைய அரசியலாக வந்து பார்க்குறேன். தனித்துவமான ஒரு அரசியலை முன்வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும். கோவை தொழில்துறையினரை மிரட்டி அண்ணாமலை வசூல் செய்கிறாரு அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை வந்து வெளியிடுங்க. எந்த ஒரு ஆதாரத்தையும் வெளியிடாம சும்மா வாயிலே வடை சுட்டுக்கு இருந்தா பொதுமக்கள் நம்ப தயாராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஹியூஜ் மார்ஜினில் அண்ணாமலை தான் ஜெயிப்பாரு இப்படியெல்லாம் பேசிக்கிறதா அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.